Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோயில் தான் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த கோயில் பற்றின விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தாலுக்கால தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ இதை கலியுகம்னு சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி துவாபராயுகம், திரேதாயுகம், கிரேதாயுகம்னு நாலு யுகத்துக்கு முன்னாடி மணியுகம்னு ஒன்று இருந்தது. இந்த மணியுகத்தில் சிவபெருமானுக்கும் பிரம்மனுக்கும் ஐந்து தலைகள் இருந்ததாக தலபுராணம் சொல்லப்படுது. இதனால் பிரம்மன் சிவபெருமானுக்கு சமமான வரங்களை தான் அளிப்பதாக சொல்லி ஆணவம் அதிகமாக இருந்தது. இந்த ஆணவத்தை அகற்ற பார்வதி நினைச்சாங்க. இதனால் பிரம்மனுடைய ஆணவத்தை அடக்கிறதுக்கு பார்வதி சிவபெருமான் கிட்ட அவருடைய ஐந்து தலையில ஒரு தலையை கிள்ளி எடுத்து விடும்படி சொல்றாங்க. அதன்படி சிவபெருமான் பிரம்மனை அழைத்து கண்டிக்கிறார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுகிறது. முடிவில் சிவபெருமான் மிகுந்த கோபமடைந்து பிரம்மனின் ஐந்து தலையில் ஒரு தலையை கிள்ளி எடுத்துடுறாங்க. அப்போது வலியால் துடித்த பிரம்மன் சிவபெருமானை பார்த்து, கிள்ளிய தலை உன் கையிலே ஒட்டிக்கொள்ளட்டும், உனக்கு வழங்கும் உணவுகள் அனைத்தும் இந்த தலையே சாப்பிடும், பித்தனாய் அலைய கடவாயின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாங்க. அப்போது அங்கு வந்த சரஸ்வதி பிரம்மனின் அந்த நிலையை கண்டு பார்வதியை பார்த்து, உன் அழகை இழந்து நீ வயதான மூதாட்டியாக மாறிடு அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாங்க. இந்த சாபத்தை பெற்ற சிவபெருமான் பார்வதி எல்லா இடமும் அலைந்து திரிகின்றனர். இறுதியாக பார்வதி திருவண்ணாமலைக்கு வந்து அங்கு உள்ள குளத்துல குளிச்சதும் அவங்களுடைய பழைய தோற்றம் அவங்களுக்கு திரும்ப கிடைச்சிருது. அதன் பிறகுதான் அங்கிருந்து கிழக்கு பக்கமாக மேல்மலையனூருக்கு வராங்க. அதாவது இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த இடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு தரக்கூடிய விறகடுப்பு. நம்ம பொங்கல் வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னா இங்கே வாடகைக்கு எடுத்துக்கலாம். அடுப்பு, விறகு எல்லாமே நமக்கு அங்கேயே கிடைக்கும். நாம் இன்னைக்கு சக்கரை பொங்கல் தான் செய்ய போகிறோம். அம்மா தான் செய்ய போகிறாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் வேண்டி அது நடந்துருச்சுன்னா ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பொங்கல் வைக்கிறது, ஆடு வாங்கி தரது, கோழி வாங்கி கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வேண்டுதல் வேண்டி செய்வாங்க. இப்போ மேல்மலையனூர்னு சொல்லப்படுற இந்த இடம்தான் முந்தைய காலத்தில் மலையரசன் பட்டினம்னு அழைக்கப்பட்டிருக்கு. இந்த மலையரசன் பட்டினத்தில் மலையரசன்ற அரசன் தான் ஆட்சி செஞ்சுருக்காங்க. அவருடைய பூங்காவனத்தில் தான் பார்வதி புற்றுருவாய் வீற்றிருக்காங்க. அங்கு காவலாளியாக மீனவ குலத்தைச் சேர்ந்தவர்கள் தான் இருந்திருக்காங்க. திடீரென உருவான புற்றுக்கு அந்த மீனவர்கள் மஞ்சள், குங்குமம், புடவை சாற்றி தீபம் ஏற்றி வழிபட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் மன்னனுடைய காதுக்கு போக அவர் அங்கு உள்ள புற்றை இடித்து அப்புறப்படுத்துமாறு கட்டளையிடுறாரு.
மீனவர்கள் எவ்வளவோ தடுத்தும் அதை கேட்காம புற்றை இடிக்க கடப்பாறையை ஓங்கியிருக்காங்க. அப்போ அங்கே பூதகணங்கள் உருவாகி புற்றை இடிக்க வந்தவங்களை மறைய செஞ்சிருது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மன்னன் புற்றின் முன்னால் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. புற்றிலிருந்து பூங்காவனத்தம்மனாக பார்வதி தோன்றி, ஈசனின் சாபத்தை போக்கவே நான் இங்கு வந்து தங்கியிருக்கிறேன், என்னை நம்பி வணங்குவோர்க்கு வேண்டிய வரங்களை அளிப்பேன்னு சொல்லி மன்னனுக்கும் ஆசியை வழங்கிட்டு அங்கிருந்து மறைஞ்சிடுறாங்க. அன்றிலிருந்து மீனவ குலத்தை சேர்ந்தவங்க தான் இந்த கோயிலுக்கு பூஜை செஞ்சுட்டு வராங்க. பார்வதி மலையரசன் பட்டினத்தில் புற்றாக இருக்கிறார். தாங்கள் அங்கு சென்றால் பாவ விமோசனம் கிடைக்கும்னு மகாவிஷ்ணு சிவபெருமான் கிட்ட சொல்றாங்க. அதன்படி பல இடங்களில் அலைந்து திரிந்த சிவபெருமான் இறுதியாக மேல்மலையனூருக்கு வந்துடுறாரு. சிவபெருமான் இங்கு வந்தவுடன் அவரை சுடுகாட்டில் தங்க வைத்துவிடு. பின்பு நவதானியங்களால் செய்யப்பட்ட சுண்டல், கொழுக்கட்டை ஆகியவற்றை சமைத்து ஒன்றாக பிசைந்து மூன்று சிவலிங்கங்களாக ஆக்கிக்கொள். முதல் கவளத்தை சிவபெருமானின் கையில் உள்ள திருவோட்டில் போடு, அதை பிரம்மனின் தலை சாப்பிட்டுவிடும். இரண்டாவது உருண்டையும் போடு, அதையும் பிரம்மனின் தலை சாப்பிட்டுவிடும். மூணாவது உருண்டை போடுவது போல் பாவனை செய்து கீழே இறைத்துவிடு. உணவின் சுவையில் மயங்கி கிடக்கும் பிரம்மனின் தலை தன் நிலையை மறந்து சிவபெருமானின் கையை விட்டு கீழே இறங்கி சாப்பிடத் தொடங்கும். அப்போது நீ ஆக்ரோஷமாக உருவெடுத்து உன் வலது காலால் அந்த தலையை மிதித்து விடுன்னு மகாவிஷ்ணு பார்வதிக்கு ஆலோசனை சொல்றாரு. அதன்படியே பார்வதி செய்ய சம்மதிக்கிறாங்க. பார்வதி தங்கியிருக்கும் இடத்திற்கு வந்த சிவபெருமான் தாயே பிச்சாந்தகி என்று கேட்கிறார். வந்திருப்பது தன் கணவர் என்பதை உணர்ந்த பார்வதி தன் மகனான விநாயகரை அழைத்து உன் தந்தையை பாதுகாப்பாக வைத்து கொள்ளுமாறும், உட்கார்ந்தால் தூங்கி விடுவாய், ஆகையால் நின்று கொண்டே காவல் காக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதன்படி விநாயகரும் காவல் புரிகிறார். உள்ளே சென்ற பார்வதி மகாவிஷ்ணு கூறியபடி மூணு கவளங்களை தயார் செய்து வைத்துவிட்டு சிவபெருமான் இருக்கும் இடத்திற்கு வந்து அவரை அழைத்துச் சென்று சுடுகாட்டில் தங்கியிருக்குமாறும் காலையில் வந்து தங்களை சந்திப்பதாகவும் கூறிவிட்டு செல்கிறார். மறுநாள் காலையில பார்வதி மூணு கவளங்கள் உள்ள தட்டை எடுத்துக்கிட்டு மயானம் வர்றாங்க. அப்போ மகாவிஷ்ணு சொன்னபடியே முதல் உருண்டையை போடுறாங்க, அதை பிரம்மனின் தலை சாப்பிட்டு விடும். இரண்டாவது உருண்டையை போடுறாங்க, அதையும் பிரம்மனின் தலை சாப்பிட்டுடும். மூணாவது உருண்டையை போடுறது போல பாவனை செஞ்சு அதை கீழே போட்டுடுறாங்க. அப்போ உணவின் சுமையில் மயங்கின பிரம்மனின் தலை தன் நிலையை மறந்து சிவபெருமான் கையிலிருந்து கீழே விழுந்துருது. உடனடியாக பார்வதி ஆங்கார ரூபம் கொண்டு பிரம்மனின் தலையை தன் வலது காலால் மிதிக்கிறாங்க. இதனால் சிவபெருமானுக்கு பிடித்திருந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது. உடனே அவர் ஆனந்த தாண்டவம் புரிந்து சிதம்பரம் சென்று ஸ்படிகலிங்கமாக மாறிடுறாரு. ஆனந்த தாண்டவம் கொண்டதால் சிவபெருமானுக்கு தாண்டேஸ்வரர் என்றும், ஆங்காரம் ரூபம் கொண்டதால் பார்வதிக்கு அங்காளம்மன் என்றும் பெயர் பெற்றனர். அம்மனின் கோபத்தை தணிக்க தேவர்கள் முயற்சி செஞ்சிருக்காங்க, ஆனா முடியல. மகாவிஷ்ணு கிட்ட ஆலோசனை கேட்டிருக்காங்க.
மகாவிஷ்ணு தேவர்கள் கிட்ட அழகான தேரை உருவாக்குங்க, அதன் மேல் பீடத்தில் நான் கலசமாக மாறி விடுவேன், அதில் அம்மன் அமர்ந்ததும் அவருடைய கோபம் தணிந்துடும்னு சொல்கிறாரு. அதன்படி நாலு வேதங்களும் சக்கரங்களாகவும், தேவர்கள் ஒரு சிலர் தேரின் கால்களாகவும், ஆகாயம் தேர் சீலைகளாகவும், மகாவிஷ்ணு தேரின் மீது உச்சியில் கலசமாகவும் மாறி அழகான தேர் பூங்காவனத்தின் எதிரே நின்றது. இதை பார்த்த அங்காளம்மன் அதன் மீது ஏறி அமர்ந்தார். மற்ற தேவர்கள் அந்த தேரை வடம் பிடித்து பூங்காவனத்தை சுற்றி வந்தனர். இதனால் அம்மனின் கோபம் முற்றிலும் தணிந்தது. தேவர்கள் அம்மன் மீது பூமாரி பொழிந்தனர். அங்காளம்மன் மனம் குளிர்ந்து தேவர்களை வாழ்த்தியதோடு தான் இங்கேயே இருந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரம் அளிக்கப் போவதாக கூறினார். அதன்படி இன்றும் அங்காளம்மனை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரம் அளித்து பாதுகாத்து வருகிறார். அங்காளம்மன் என்பது சக்தி தேவியின் உக்கிரமான வடிவமாக கருதப்படுகிறது. பல கிராமங்களில் காவல் தெய்வமாகவும் வணங்கப்பட்டு வருகிறது. இந்த கோயில் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயில், மேல்மலையனூர் தாலுக்கா, விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அமாவாசை நாட்களில் இந்த கோயிலில் கூட்டம் நிரம்பி வழியும். கருவறையில் உள்ள புற்றையே தேவியாக வணங்கிட்டு வராங்க. பௌர்ணமி தினங்களில் இந்த கோயில் பக்தர்கள் வந்து வணங்குறதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. பிப்ரவரி மார்ச் மாதங்களில் அம்மனுக்கு வருடாந்திர திருவிழா நடக்கும். இந்த அம்மனுக்கு விசேஷமான மயான கொள்ளை பெரிய விழா அந்த மாதங்களில் தான் நடக்கும். அப்போது மக்கள் தானியங்களை கொண்டு வந்து சமைத்து அங்காள பரமேஸ்வரிக்கு படைப்பாங்க. அங்காள பரமேஸ்வரிக்கு பல இடங்களில் கோயில்கள் இருந்தாலும் இந்த கோவில் தான் மிக முக்கியமான கோயில். இது நாங்கள் எதிர்பார்க்கலைங்க. கோயிலில் திடீர்னு கயிறு வாங்கிட்டு வந்து மாற்றணும்னு சொன்னாங்க. நாங்கள் டக்குன்னு அதை பண்ணிட்டோம். எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அந்த அன்னைக்கு கரெக்டாக நாங்கள் வெள்ளிக்கிழமை அந்த கோயிலில் பண்ணது எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. எல்லாமே கடவுளுடைய ஆசீர்வாதம் தாங்க.
இந்த கோயிலுக்கு வந்தோன்னா நம்மளுடைய சாபம், செய்வின பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் இந்த அம்மன் சரி பண்ணுவாங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன். உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ மூலமாக இந்த கோயிலை உங்களுக்கு கொண்டு வந்து காமிச்சதில் எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். அவ்வளோதான், நம்ம இப்போ வெளியில் வந்தாச்சு. ரொம்பவே திருப்தியாக சாமி கும்பிட்டோம். ரொம்ப இயருக்கு அப்புறமா இந்த கோயில் நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நிறைய தடங்கல்ஸ் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி, பட் அப்படி இப்படின்னு எப்படியோ கிளம்பி வந்துட்டோம். ரொம்பவே மனசுக்கு நிறைவான தரிசனம் கொடுத்தாங்க. கடவுளுக்கு ரொம்பவே நன்றி. நல்ல வேளை நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டோம். Because பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃப்ரீ லைன். ரொம்ப கூட்டம் இருந்தது. நிறைய பேர் ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தாங்க. பட் நாங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டோம். உள்ளே போனதும் தெரில, வெளியில் வந்ததும் தெரில. அந்தளவுக்கு டக்குன்னு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு இங்கேருந்து நம்ம இன்னொரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். நாங்கள் எப்போ இங்கே வந்தாலும் அங்கேயும் போவோம். அது என்ன இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் thank you, thank you so much.